முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசாங்கத்தினால் அமைக்கப்பட்ட இலங்கை சிங்கப்பூர் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மீள்பரிசீலனை செய்வதாக அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது என அரசாங்க நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். நாடாளுமன்ற அரசாங்க நிதிக்குழுவின் அறிக்கைகளை சமர்ப்பித்து உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: 2015ஆம் ஆண்டு 28வது இலக்க மீட்புச் சட்டத்தின் பிரகாரம் இலங்கை ஹவாலா மற்றும் உண்டியல் முறைமையான பண பரிமாற்ற முறைமைகள் சட்டவிரோதமானதல்ல. இருப்பினும் அது முறையாக கண்காணிக்கப்படுவதில்லை. இந்த முறைமையின் மூலம் சர்வதேச பரிவர்த்தனைகளை மேற்கொள்பவர்கள் 2024 ஜூன் மாதம் முதல் 2025 மே மாதம் வரையிலான 12 மாத காலத்திற்குள் முறையாக பதிவு செய்ய வேண்டும் என்ற யோசனை முன்மொழியப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் முழுமையான மீளாய்வை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மத்திய வங்கியிடம் கூறினோம். இதற்கமைய ஹவாலா மற்றும் உண்டியல் முறைமை தொடர்பில் மத்திய வங்கி அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. அந்த அறிக்கையை நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கின்றேன். கசினோ முறைமைக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த செயற்பாடுகள் குறித்து பல சிக்கல்கள் காணப்படுகின்றன. முறையான கண்காணிப்புகள் ஏதும் கிடையாது. 2002ஆம் ஆண்டு ஒரு சில ஒழுங்கு விதிகள் நிறைவேற்றப்பட்டன. ஆகவே இந்த விடயம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துமாறு நிதி அமைச்சிடம் வலியுறுத்தியுள்ளோம்.